வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறான்னு சொன்னா மாட்டை பின்னால் நடக்க சொல்லி சாணி போடணுமா? இதெல்லாம் பெரியார் பேசுகிறார். அவர் வேற மரக்கிட்டு உட்காந்துட்டு தொண்ணூத்தஞ்சு வயசுலேயும் கரடியாக கத்தி ஏதோ நீங்கள் நீங்கள் நூறு பேராக கலந்து பேசுகிறவன். இதை மாதிரி இந்தியாவில் எங்கேயும் கிடையாது. இன்னைக்கும் கோமாதாங்கிறான் பசுமாட்டை, கோமாதா. உத்தரப்பிரதேசத்தில் பசுமாடை கட்டுறதுக்கு இடம் இல்லைன்னா அந்த பள்ளிக்கூட வளாகத்தில் கட்டிடுவான். இந்த சாமியார் ஆட்சியில் காலையில் பள்ளிக்கூடத்துக்கு இந்த பிள்ளைங்க போனால் அந்த கதி என்ன ஆகும்? அந்த பள்ளிக்கூடம் என்ன நாஸ்தியாக இருக்கும். இன்னைக்கு நடக்குது. அந்த பார்ப்பனியம் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்லாம் கோமாதா, பசுவதை தடுப்பு சட்டம். நம்ம வீட்டு திருமணத்தை கூப்பிடுறான், கன்னிகாதானம் சொன்னாங்க. விவாக சுபமுகூர்த்தம். விவாகம்னா ஒரு பொண்ணை தூக்கிட்டு போறதுன்னு அர்த்தம். சரி, கூப்பிடுறீங்க, உங்களுக்கு தாய்மொழியான தமிழ்ல பேச சொல்ல சொல்லுங்க மந்திரங்களை. பெண்ணும் தமிழ் வீட்டு பெண்ணு, மாப்பிள்ளையும் தமிழை விட்டு புள்ள, அவங்களுக்கு திருமணம் நடக்குது. வந்திருக்க சொந்தக்காரங்களாம் தமிழை தாய்மொழியாக கொண்டவங்க. அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல வாழ்த்த. இதை பாருங்க, இந்த புத்தகத்தின் பேரு விவாக மந்திரார்த்த போதினி. தலைவர் ஆசிரியர் Veeramani எழுந்து இல்லை, பெரியார் திடல அச்சிடப்பட்ட நூல் இல்லை. இந்த விவாக மந்திரார்த்த போதினிங்கிற சமஸ்கிருத புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்த்தவன் யாருன்னா கீழாத்தூர் சீனிவாசாச்சாரியார் பிஓஎல். அவனும் பார்ப்பான். வெளியிட்ட பதிப்பகம் அது யாருன்னு பார்த்தா லிப்கோ பப்ளிஷர்ஸ் கம்பெனி பார்ப்பான். ஒரிஜினல் புத்தகமும் பாப்பார புத்தகம், மொழிபெயர்த்தவனும் பார்ப்பான், அச்சிட்டு வெளியிட்டவனும் பார்ப்பான். அதில் நம்ம வீட்டுக்கு கல்யாணத்துக்கு கூப்பிட்டா என்ன மந்திரம் சொல்கிறான்? ரொம்ப கவனமாக கவனி, பெண்கள் கவனிக்கணும். இதை பெரியார் பேசி நான் கேட்டிருக்கேன். பல பேர் இப்படிலாம் இருக்காதுங்க ஐயா, பாப்பானா பிடிக்கலன்னா எதுனாலும் பேசுவீங்களான்னு பேசுவான். இப்போ வசமாக மாட்டிக்கிட்டான். அவனே புத்தகம் போட்டு கொடுத்துட்டான். பெரியார் என்ன சொன்னாரோ அது அப்படி இருக்கு. பெரியார் ஆதாரம் இல்லாமல் எதையும் பேச மாட்டார். அவருக்கு இரண்டு நண்பர்கள் முக்கியமானவர்கள். ஒன்று விவேக சிந்தாமணி அப்படின்னு புத்தகம் இருக்கு. அந்த புத்தகம் புராண களஞ்சியம் மாதிரி. எதை எடுத்து எந்த கடவுளை பற்றி எடுத்தாலும் அதில் இருக்கும். அது நம்ம என்ன இல்லைன்னா பார்ப்போம், அவங்க வைதிகள் என்ன தான். இன்னும் ஒன்று மதுரை தமிழ் பேர் அகராதி. ரெண்டு வால்யூம் பக்கத்திலே ஐயா பக்கத்துலேயே இருக்கும். அவர் கடைசியில் குறிப்பு அவர் கையாலே எழுதியிருப்பார், என்ன தலைப்பு இத்தனை பக்கம்னு எழுதியிருப்பார். இன்னும் பெரியார் வந்தீங்கன்னா பார்க்கலாம். அதான் நான் இது வரைக்கும் ஒரு ஐம்பது புத்தகம் வாங்கியிருப்பேன். அவங்களும் வாங்கிட்டு போயிடுறாங்க. ஒரு திருமணத்துக்கு நானும் அமைச்சர் ராஜா பேசணும், அதை கொடுங்க கவிஞர் எடுத்துட்டு போயிட்டாரு. இப்படி நான் படிச்சதே இல்லைன்னு ஒரு பொண்ணு எஞ்சி ஒரு கேள்வி கேட்டுச்சு, ஐயா இந்த மந்திரத்தை பிராமணர் பார்ப்பனர்கள் நடத்துகின்ற வீடுகளில் சொல்லுவார்களா? மில்லியன் டாலர் கேள்வியுமா, உன்னை பாராட்டுறேன். நம்ம ஒருவனுக்கு ஒருத்தி, நம்ம வீட்டில் எப்படி சொல்றது? அப்ப அவனுடைய பண்பாட்டை கலாச்சாரத்தை நம் மீது திணிக்கிறான். இதை மாதிரி மந்திரங்களை தமிழ சொல்லியிருந்தா பயபக்தியா இருக்கிற நம்மளோட பாட்டி கூட அது கையில் என்ன வரும்? இப்படிலாம் மானங்கட்டு இருந்திருக்கோம் சார். தந்தை பெரியார் சுயமரியாதை திருமணம்னு சொல்லி சட்டம் செல்லாதுன்னு சொன்ன நேரத்தில் கூட அதை பற்றி மக்கள் கவலைப்படாமல், இன்னைக்கு சிங்கப்பூரில் சுயமரியாதை திருமணம் சட்டப்படி செல்லும், மலேசியாவில் செல்லும், பாண்டிச்சேரியில் செல்லும், ஜெர்மனியில் நாங்கள் போனப்போ ஆசிரியர் இவர் ஈழத்தமிழர் குடும்பத்துக்கு திருமணம் பண்ணி வச்சார். ஆகவே இந்த இயக்கம் இல்லாவிட்டால் நமக்கு கல்வி அறிவு இல்லை, மான உணர்ச்சி இல்லை. அதான் மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகுன்னு சொன்னார். அதனால ஐயா சுயமரியாதை இயக்கம், சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு இந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பிக்குது. ஆகவே இந்த நூற்றாண்டில் சுயமரியாதை கொள் தோழான்னு புரட்சி கவிஞர் பாடினார்.